அதான் என்ன, இன்பமா வாழணும்.
ம்.
இன்பமா வாழ்ந்தாவே நீங்க அது உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துற இடத்துல ஆஹ் சேர்த்துடும்.
ம்.
சரிங்களா? நம்ம எங்க எவ்வளோதோ உயர குதிச்சாலும் எங்க வருவோம்?
ம். கீழ தான்.
நிலத்துக்கு தான் வருவோம் இல்லைங்களா? அது போல எங்க தொடங்குச்சோ அதை நாம் அங்கே அதை நோக்கி பயணிப்போம். அது அது இயல்பு.
ம்.
அப்போ நம்ம என்னன்னா நம்ம இன்பமா வாழணும். அப்போ இன்பமா வாழணும்னா இயல்புக்கு திரும்பணும். அப்போத்தான் இன்பம்ங்கிறது. இன்பம்ங்கிறது வேற, மகிழ்ச்சிங்கிறது வேற.
ம்.
மகிழ்ச்சிங்கிறது இப்போ ஒரு பொம்மை வேணும், இப்போ நமக்கு தேவையான ஒரு உணவு, பிடிச்ச உணவு, அது வரும்பொழுது அது அது தீர்ந்தோடனே அடுத்ததுக்கு நம்ம நகர்ந்துடும். அது குறைந்த காலம்தான் மகிழ்ச்சிக்கு வந்து குறைந்த காலம்.
ம்.
இன்பங்கிறது இருந்தாலும் இல்லாட்டி இன்பமா இருப்பான்.
ம்.
அப்படி இன்பமா இருக்கணும்.
ம்.
ஆஹ் அப்படி வந்து நம்ம பயணப்படும் பொழுது நம்ம வந்து எங்கிருந்து தொடங்கணுமோ அங்கேயே போய் போவோம். அதான் அது. அதைத்தான் நம்ம எளிமையாக நம்ம ஆஹ் தமிழ் மொழியில வந்து வீடு பேறு, வீடு பேறு அடைதல் அப்படின்னு சொல்றோம்.
வீடு பேறு.